தேங்கி நிற்கும் தண்ணீரில் குளித்தால் உங்களுடைய மூளை உண்ணப்பட்டு இறப்பு ஏற்படும் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆம், அதுதான் உண்மை. இந்திய மக்களை அடுத்த சில காலங்களுக்கு அச்சத்திலும் ஆபத்திலும் வைக்கக்கூடிய விஷயம் ஒன்று தன்னுடைய செயல்பாட்டை தொடங்கிருச்சு. தமிழகத்தின் அண்டை மாநிலமான கேரளாவில் அடுத்தடுத்து மூன்று சிறுவர்கள் உயிரிழந்திருக்காங்க. ஆரம்பத்தில் இந்த மூன்று பேரின் மரணத்திலும் பல்வேறு சந்தேகங்களும் குழப்பங்களும் இருந்தாலும் ஒரே ஒரு ஒற்றுமை மட்டும் இருந்திருக்கு. அது என்னன்னா, மூன்று பேரும் நீரால் உயிரிழந்திருக்காங்க. கோழிக்கோட்டை சேர்ந்த ஏழாம் வகுப்பு மாணவர் மிருதுலுக்கு கடந்த ஜூன் இருபத்தி நான்காம் தேதி தலைவலி மற்றும் வாந்தி ஏற்பட்டிருக்கு. இதையடுத்து அவர் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட நிலையில உயிரிழந்திருக்காரு. அதற்கு அடுத்தபடியாக கண்ணூரைச் சேர்ந்த பதிமூன்று வயது சிறுவன் மூணாருக்கு பள்ளி சுற்றுலா சென்றிருந்த நிலையில் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில கடந்த ஜூன் பனிரெண்டாம் தேதி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்காரு. மூன்றாவதாக மலப்புரத்தைச் சேர்ந்த ஃபட்வா என்ற ஐந்து வயது சிறுவன் வாந்தி தலைவலியால் பாதிக்கப்பட்டு அவரும் உயிரிழந்திருக்காரு. இந்த மூன்று பேரின் மரணத்திற்கும் மருத்துவர்கள் சொன்ன காரணம் ஒண்ணுதான். அவர்கள் நீர்நிலைகளில் குளித்தபோது amoeba தொற்று ஏற்பட்டதால் இறந்திருக்காங்க. இதுகுறித்து அமெரிக்காவில் உள்ள நோய் கட்டுப்பாடு மற்றும் தடுப்பு மையம், நெக்லேரியா என்பது ஓர் ஒற்றை செல் உயிரினம். இந்த amoeba ஏரிகள் மற்றும் ஆறுகளில் காணப்படும். அனைத்து வகை அமீபாவும் கொல்லும் தன்மையுடன் இருக்காது. நெக்லேரியா ஃபோலேரி எனும் அமீபாதான் மனிதர்களின் மூக்கு வழியாக நுழைந்து மூளைக்கு சென்று திசுக்களையும் நரம்புகளையும் தாக்கி சேதப்படுத்தி மூளையில் அமீபிக் மெனிங்கோ என்செபாலிட்டிஸ் என்ற தொற்றை ஏற்படுத்துகிறது என்று தெரிவிக்கின்றது. கேரள மக்கள் மத்தியில் மிகுந்த அச்சத்தை ஏற்படுத்தியுள்ள இந்த செய்தி தற்போது தமிழகத்திலும் அதிவேகமாக பரவி வருகிறது. இதையடுத்து தமிழக பொது சுகாதாரத்துறை அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் தேங்கியிருக்கும் நீரில் குளிப்பதை பொதுமக்கள், குழந்தைகள் தவிர்க்க வேண்டும். அதேபோல் நீர்நிலைகள், குளங்கள், ஏரிகளில் சுற்றுச்சூழல் சுகாதாரம் பேணப்பட வேண்டும். அமீபிக் மெனிங்கோ என்செபாலிட்டிஸ் எனும் மூளையை தின்னும் நோய் தொற்று தொடர்பான உயிரிழப்புகள் கேரளாவில் நிகழ்ந்ததை கருத்தில் கொண்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் அனைத்து அரசு மற்றும் தனியார் மருத்துவமனை மருத்துவர்களுக்கும் அறிகுறிகளின் அடிப்படையில் சந்தேகத்திற்குரிய பாதிப்புகள் உள்ளவர்களை கண்டறிய ஆலோசனை வழங்கப்பட வேண்டும். சந்தேகத்திற்குரிய பாதிப்புகள் உள்ளவர்கள் உடனடியாக மூன்றாம் நிலை பராமரிப்பு மையங்களுக்கு செல்ல பரிந்துரைக்கப்பட வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.